India versus Pakistan final, Asian Cup final வந்து இன்னைக்கு நடக்க போகுது. இந்தியால 3 பேருக்கு மேல இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யார் அதுக்கு மேல ரீப்ளேஸ்மெண்டா வருவாங்க? பாகிஸ்தான் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சூரியகுமார் அண்ட் சுப்மன் கில் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேக் டு ஃபார்ம் வருவாங்களா? எப்படி இருக்க போகுது? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதாவது இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அடிச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் சொன்ன மாதிரி ரைவல்ரி எல்லாம் கிடையாது. கண்டிப்பா கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு சொன்னாலுமே கூட பாத்தீங்கன்னா இன்னொரு சைடு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இல்ல பாகிஸ்தான் ஃபைனல் வந்துட்டா விடாது, கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து ஓமனோட ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிச்சாங்க, யூஏயோட ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிச்சாங்க, அதே மாதிரிதான் வந்து பங்களாதேஷையும் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஜெயிச்சாங்க, இந்தியாவோடையும் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு மேட்சையும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து கம்ஃபர்டபுளா வந்து ஜெயிக்கவே இல்லை, ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. லீக் சுற்ற பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சூப்பர் 4ல நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஃபைனல் டயத்துல அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. அதனால நம்மளுக்கு வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்திய அணியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா போன மேட்ச்லேயே பார்த்தா ஸ்ரீலங்காவோட 2-3 பேருக்கு இன்ஜுரி ஆச்சு. அவங்க இன்ஜுரி கன்சர்ன் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் ஸ்குவாட் வரும்போது தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம திலக் வர்மா அவருக்குமே பாத்தீங்கன்னா காலில் வந்து பிடிச்சிட்டு போனார், அவருக்கு ஒரு இன்ஜுரி இருக்கு. அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா அவர்கள், அபிஷேக் சர்மா ஆல்மோஸ்ட் ஃபிட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு சிவம் துபே அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணா யார் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சிவம் துபே ஃபிட் இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்துருவாரு. திலக் வர்மா ஃபிட் இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து ரிங்கு சிங் வந்து உள்ள வந்துருவாரு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஹர்திக் பாண்டியா பொறுத்தளவு பாலும் போடுவாரு, பாத்தீங்கன்னா பேட்டிங் பண்ணுவாரு. பேட்டிங் இப்ப அந்த அளவு பண்றது இல்லை. சிவம் துபே அதே மாதிரிதான் பேட்டிங் அந்த அளவு பண்றது இல்லை. இல்லை இவங்க 2 பேருக்கு ரீப்ளேஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா யார் வந்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. திலக் வர்மாவும் ரொம்ப ஸ்லோவா தான் ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ஓரளவு இன்னிங்ஸை வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆனா ரிங்கு சிங்க்கும் வந்தாரு அப்படின்னா சேஞ்சஸ் அப்படியே மாறும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஓப்பனிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா கில் இறங்கிடுவாங்க, ஒன் டவுன் வந்து சஞ்சு இறங்கிட்டு அப்புறமேட்டு நம்ம சூரியகுமார், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ரிங்கு இறங்குற மாதிரி இருக்கும். நான் ஃபைனல்ல கூட அவரை இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஸ்குவாட் வரும்போது தான் நம்மளுக்கே தெரியும் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டரை பொறுத்தளவு சூப்பராகவே இருக்கு. ஆனா மிடில் ஆர்டர் வந்து தொடர்ந்து சொதப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம இந்தியா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கனால அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறதே கிடையாது. மிடில் ஆர்டர் பாத்தீங்கன்னா சுத்தமா சொதப்புது. அபிஷேக் சர்மா வந்து ஓப்பனிங்ல நல்லா ஸ்டார்ட் கொடுக்குறாரு. சுப்மன் கில் வந்து அந்த அளவு வந்து ஸ்டார்ட் கொடுக்க மாட்டேங்குது, ஒரு சில மேட்ச் தான் கொடுக்குறாரு. பவர் பிளேல வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ரன் 70 ரன் வந்து அசால்ட்டா அடிச்சிடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு ரன்கள் வந்து ரொம்ப குறையுது. ஸ்ரீலங்காவோட தான் என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 200+ ரன் அடிச்சாங்க. மற்ற எல்லாரு கூட வந்து ரொம்ப லோவா தான் வந்து ரன்களை வந்து அடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஓப்பனிங் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயுமே கொஞ்சம் கொலாப்ஸ் இருக்கு. மிடில் ஆர்டர்லயும் வந்து சூர்யா வந்து அந்த அளவு பண்ண மாட்டேங்கிறாரு. அப்ப சஞ்சு தான் நல்லா பண்றாரு. அவரை பாத்தீங்கன்னா லேட்டா கொண்டு வந்து இறக்கிட்டு ஒரு சில மேட்ச் இறக்காம அப்படின்லாம் பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்பர் 3, அதாவது விராட் கோலி இறங்குற பிளேஸ்ல அவர் இறங்கினாரு அப்படின்னா கண்டிப்பாவே நல்ல ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவாரு அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பூம்ரா உள்ள வந்துருவாரு. அர்ஷ்தீப் சிங்கும் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா சப்போஸ் இன்னைக்கு யாரோ ஒரு ஆள் வந்து இன்ஜுரி அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங்கை தான் வந்து உள்ள கொண்டு வருவாங்க. ஏன்னா 2 பாஸ் பவுலரோட போகும்போது டெத்லயும் அவர் நல்லா பண்ணுவாரு, பவர் பிளேலயும் நல்லா போகணும்னா இவரை தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. அதனால வந்து அர்ஷ்தீப் சிங் வந்து ஓப்பனிங்கே வந்து நியூ பால்லேயே போட்டுருவாரு, இல்ல அப்படின்னா கிளைமேக்ஸ்லயும் வந்து போடுவார். அதனால எந்த ஒரு குறையுமே இல்லை. சப்போஸ் வந்து சேம் லெவன் எல்லாருமே ஃபிட்டா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா ஹர்திக் பாண்டியா தான் போடுவாரு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. இன்னைக்கு மேட்சை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாகிஸ்தான் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. அவங்களோட ஸ்குவாடை பொறுத்தளவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹாரிஸ் ராஃப், சல்மான் அலி அவரோட கேப்டனு, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா முகமது நவாஸ், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அப்ராரு, அப்புறம் என்ன சயீம் அயூப், இந்த மேட்ச்லயாச்சும் ஏதாச்சும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பவுலிங்ல ஏதோ 1-2 விக்கெட்டுகளை எடுத்துறாரு. பேட்டிங் கோல்டன் டக், இதுக்கு மேல டக் வந்து ஆகவே முடியாது அப்படின்ற லெவல் பாத்தீங்கன்னா டக் ஆயிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு வந்து அவரோட ஆட்டத்தை வந்து எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இது வந்து ஓப்பனிங் ஆர்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்துடுறாரு. அதனால எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து எந்த ஒரு குறையுமே இருக்கா மாதிரி தெரியல. ஏன்னா நடுவில் நல்ல கொலாப்ஸ் ஆகுது, திடீர்னு நல்லா பண்றாங்க பாகிஸ்தானை பொறுத்தவரை. பவுலிங்கை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பேட்டிங்கை கம்பேர் பண்ணது பவுலிங் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அஃப்ரிடி வந்து பவுலிங்கும் நல்லா பண்றாரு, பேட்டிங் வந்து கடைசியில தான் வந்து பாத்தீங்கன்னா இறக்கி விடுறாங்க. 110 100 கிட்ட தான் வந்து இருக்கு. கடைசியில ஒரு 2-3 ஓவர் தான் வராரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 25-30 ரன் அடிச்சுட்டு போயிடுறாரு. 100க்குள்ள சுருண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா கம்பேக் பண்ணி ஒரு 20-30 ரன் அடிச்சிடுறாரு. பவுலிங்லயும் பாத்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து பால் போட்டு பாத்தீங்கன்னா 1-2 விக்கெட் பவர் பிளேலேயே எடுத்துடுறாரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத பிளேயரா வந்து பாகிஸ்தானுக்கு இருக்காரு. ஆனா வந்து ஈஸியாலாம் அப்படியெல்லாம் விட்டு போக மாட்டாங்க. 41 வருட ஏசியன் கப்ல பாத்தீங்கன்னா இந்தியா 8 முறை வந்து கோப்பை அடிச்சிருக்காங்க, பாகிஸ்தான் 2 முறை அடிச்சிருக்காங்க. முதல் முறையா 2 பேர் வந்து ஃபைனல்ல வந்து மோத இருக்காங்க. இந்த ஏசியன் கப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லியிருந்தோம், அதாவது வந்து இதுல ஃபைனல் வந்து ஆப்கானிஸ்தான் வரும், இல்லை வேற அணிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாகிஸ்தானை எங்கேயுமே நம்ம சொல்லவே இல்லை, வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஏன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோமோ எதிர்மாறா நடந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபைனலுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. ஒரு சில பேர் வந்து கண்டிப்பா ஃபைனல் அடிவாங்க இந்தியா, ஃபைனல்ல கண்டிப்பா பாகிஸ்தான் செஞ்சு விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நெகட்டிவ் எல்லாம் பேசுறாங்க. நம்ம கமெண்ட்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நம்ம இந்தியன் டீமுக்கு, இந்தியா எல்லாருக்கும் இந்தியன் டீமுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணோம். அது இல்லாம வேற இதே வந்து வேற ஒரு ரைவல்ரி வேற ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா கூட, இப்போ ஒரு ஐபிஎல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம், மும்பைக்கு சப்போர்ட் பண்றோம், சென்னைக்கு சப்போர்ட் பண்றோம், ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்றோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம இந்தியா டீமுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணோம். அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்து அவச்சொல்லா சொல்லாதீங்க. இந்திய அணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி பிளேயிங் லெவனோட போக போறாங்க, இன்னும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா இந்த பிளேயிங் லெவனை போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பிளேயிங் லெவனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, நான் ஹோப்லேயே வந்து இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.